ஹாய் ஹலோ, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பைசாலேருந்து இருபது பைசா வரைக்கும் காயின் எப்படிலாம் இருந்துச்சுங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட் எங்கள் கையில் இருக்கிறது தான் ஒரு பைசா. அதுக்கடுத்து இதுதான் வந்து இந்தியாவில் யூஸ் பண்ண ரெண்டு பைசா. இது வந்து அலுமினியம் காயின். அதுக்கப்புறமா இருக்கிறது வந்து அதே ரெண்டு பைசா தான், ஆனால் வந்து மெட்டல் காயின். அதுக்கடுத்து இருக்கிறது வந்து மூணு பைசா. இது வந்து அலுமினியம் காயின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் யூஸ் பண்ணது. அதுக்கப்புறமா இருக்கிறது வந்து அஞ்சு பைசா, அதுவும் மெட்டல் காயின். அதுக்கு பின்னாடி இருக்கிறது அதே அஞ்சு பைசா தான், அலுமினியம் காயின். அதுக்கப்புறம் பத்து பைசா, இது வந்து மெட்டல் காயின். அதுக்கடுத்து இருக்கிறது வந்து இருபது பைசா. இது யாருமே யூஸ் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காந்திஜி இருப்பார், பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசோக சக்கரா இருக்கும். இது வந்து இருபது பைசாவில் வந்து ஒரு ரேர் இஷ்யூ. இது வந்து ஒரு கமமரேட்டிவ் இஷ்யூ. அதுக்கப்புறமா இருக்கிறது வந்து இருபது பைசாவில் வந்து லோட்டஸ் காயின். ஃப்ரண்ட் சைடு வந்து தாமரை இருக்கும், பின்னாடி வந்து அசோக சக்கரா இருக்கும். இது வந்து இருபது பைசா தான். இது வந்து மெட்டலில் யூஸ் பண்ண ஒரு காயின். இதுக்கப்புறம் இருக்கிறது வந்து இருபது பைசாவோட அலுமினியம் காயின். ஸோ இந்த மாதிரி நிறைய காயின்ஸ் வந்து இந்தியாவில் யூஸ் பண்ணியிருக்கோம். இது மாதிரி யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.